எந்த இடத்துல நீங்கள் இருந்துட்டு ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு பல இடத்துல நீங்கள் தொழில் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும். உங்களுடைய இருபத்தோரு தலைமுறையில் வரக்கூடிய எல்லா கர்மாக்களும் நாகத்தின் மூலமாக தான் தீர்வு வருது. தினசரி அதை பூசிட்டு போனோம்னு சொன்னால் எல்லா விஷயத்திலும் நம்ம வெற்றி அடைந்து கொண்டே இருப்போம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஒரு பொதுவாக வந்து கரையான் புத்து அப்படின்னு சொல்கிறாங்களா, இல்லை பாம்பு புத்து அப்படின்னு சொல்கிறாங்களா அப்படிங்கிறது நிறையா பேருக்கு ஒரு சில டவுட்டுகள் இருக்கும். பெரும்பாலும் வந்து எங்கேயுமே வந்து பாம்பு வந்து புத்து கட்ட தெரியாது. ஆனால் கரையான் புத்தில் தான் போய் தங்கும். அப்போ கரையான் புற்று வந்து எப்படின்னா அது வந்து கேதுவுடைய அம்சம். மண்ணிலிருந்து எடுத்து மண்ணையே எடுத்து அந்த கரையான் வந்து தன் வாயில் ஒரு ஜவ்வு மாதிரி ஒரு ப ஒரு பசை தயார் பண்ணி அந்த பசையின் மூலமாக அந்த அந்த புற்றை வந்து உருவாக்குது. இதுவே எறும்பு புற்றுன்னு இருக்குது, குளவி புற்றுன்னு இருக்குது, இதுலேயே கருங்குளவி புற்றுன்னு இருக்குது. இப்படி ஒவ்வொரு புற்றுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு சக்தி இருக்குது. இப்போ பொதுவாக இப்போ நம்ம வந்து பாம்பு புத்தை பற்றி பேசும்போது பின்னாடி நம்ம விரிவாக பேசலாம். இப்போ முதல்ல வந்து குளவி புற்று. இந்த குளவி வந்து கருப்பு குளவி புற்று வந்து மண், கருப்பு மண், களிமண்ணையே எடுத்துகிட்டு வந்து அது வந்து ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஒரு கூடு மாதிரி கட்டி வைக்கும். அந்த க கருங்குளவி செய்யக்கூடிய அந்த புற்றை எடுத்து நீங்கள் வந்து சாதாரணமாக எடுத்து அந்த குளவி போனதுக்கப்புறம் அது குஞ்சு பொரித்து பறந்து போனதுக்கப்புறம் அந்த அதை எடுத்து அந்த குளவி புற்றை எடுத்து நீங்கள் வந்து ஒரு டப்பாக்குள்ளே அடைச்சி வச்சு அதில் வந்து நெய்யை கலந்து மை மாதிரி தயார் பண்ணி அதை நீங்கள் ரெகுலராக பூசிட்டு வந்தீங்கன்னா எந்த இடத்துல நீங்கள் இருந்துட்டு ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு பல இடத்துல நீங்கள் தொழில் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும். அது எப்படி ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து இங்கே ஒரு இப்போ மதுரையில் இருக்கிறோம் அப்படின்னா மதுரையிலேருந்து சென்னை, கோயம்புத்தூர் இப்படி பல ஊர்களில் தொழில் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அந்த கருங்குளவி புற்றுனால் வரக்கூடிய அந்த பலன் இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து நம்ம எறும்பு புத்துன்னு சொல்லுவோம். எறும்பு புத்தில் பெரும்பாலும் என்ன செய்யும் அப்படின்னா மண் மாதிரியே இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா சின்ன சின்ன புற்றுகளாக இருக்கும். அந்த புற்றுகளில் செ செல் செம் எறும்பு, கரு எறும்பு, ஆரஞ்சு கலரில் எறும்பு, இப்படி பல ரூபத்தில் இருக்குது. இப்போ வந்து நம்ம அந்த எறும்பு புத்தில் வந்து நம்ம சர்க்கரையை போட்டு அல்லது அந்த அரிசியை போட்டு வச்சோம்னா அது ஒரு ரெண்டரை ஆண்டு காலம் அதை வந்து பக்குவமாக பாதுகாத்து அந்த புத்துக்குள்ளேயே வச்சு சாப்பிடும். எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ வெயில் அடித்தாலும் அந்த புத்துக்குள்ளே வச்சு அது தன் இரையை தேடிட்டு வந்து மது மெதுவாக வந்து ரெண்டரை வருஷம் சாப்பிடும். இந்த ஏழரை சனி காலத்தில் ரெண்டரை வருஷத்தில் அந்த புற்று உள்ள இருக்கிற எறும்பு சாப்பிட்டா அது நம்ம கர்மாவை எடுத்து நம்மளை கஷ்டத்துலேருந்து நிவர்த்தி பண்ணுது. இப்போ வந்து நம்ம பாம்பு புற்றுக்கு வருவோம். கரையான் புற்று தான் பாம்பு புத்துன்னு சொல்கிறது. அப்போ இந்த கரையான் வந்து புற்றை தயார் பண்ணுது. அதில் குடி வந்து நாகம் போய் குடியிருக்குது. அப்போ இந்த நாகத்தை குடியிருக்கிறதுனால அது வந்து பெரும்பாலும் பாம்பு புத்துன்னே எல்லோரும் சொல்லி பழகிட்டோம். ஆனால் உண்மையாகவே அந்த புத்தை கட்டுறது யாருன்னா கரையான் தான். இப்போ வந்து பெரும்பாலும் நம்ம இடத்துல வந்து கரையான் புத்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அப்போ இருக்கக்கூடாதுன்னா ஏன் அப்படின்னா, கரையான் இருக்கிற இடத்துல வந்து எப்பயுமே நீர் பிடிப்பு இருக்கும். அப்போ நீர் பிடிப்பு இருந்தால் நம்ம கட்டடம் வந்து பலம் இருக்காது. அதனால் என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்ம புற்று இருக்கிற இடத்துல கட்டடம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த புற்று இருக்கிற இடத்த சில பேர் அகற்றிட்டு அதுக்கு பரிகாரங்கள் செஞ்சுருவாங்க. அந்த புற்றை எடுத்து நம்ம வச்சு வீட்டில் வந்து நம்ம பூஜை ரூமில் வந்து ஒரு பாத்திரத்துலேயோ ஒரு குள குவளையிலையோ வச்சு நம்ம தினமும் அதுக்கு பூஜை பண்ணிட்டு வந்தோம்னா அற்புதமான நற்பலன்கள் கிடைக்கும். ஏன்னா நம்முடைய இருபத்தோரு தலைமுறையில் வரக்கூடிய எல்லா கர்மாக்களும் நாகத்தின் மூலமாக தான் தீர்வு வருது. அப்போ நாகம்னா என்ன? நாகம்ங்கிறது வந்து நாகலோகம்தான். கீழ் லோகத்தில் பாதாளத்துக்கு கீழே ஏழாவது லோகமாக வரக்கூடியது தான் வந்து அந்த நாகலோகம்னு சொல்கிறது. அதுக்கு கீழே எதுவும் கிடையாது. அப்போ இந்த நாகலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த நாகத்தினுடைய அந்த தோஷம், rahukethu தோஷம், நாகதோஷம், அப்படி எத்தனையோ தோஷங்கள் நாகத்தினால் வரக்கு, நாகத்தை கொன்ற தோஷம், புற்றை அழித்த தோஷம், இப்படி எத்தனையோ தோஷங்களெல்லாம் நம்ம இந்த பாம்பு புற்றுனுடைய அந்த புற்று மண்ணை எடுத்து நெற்றியில் அதை வந்து பூசிக்கிட்டோம்னா ரொம்ப அற்புதமான பலன். இதை வந்து நம்ம பாம்பு புத்தை போய் தேடி எடுக்கிறதுக்கு சில பேர் யோசிக்கிறீங்க அப்படின்னா, இங்கே நம்ம திருநெல்வேலி மாவட்டம், இப்போ வந்து தென்காசி மாவட்டம் ஆயிடுச்சு சங்கரங்கோயில். அந்த சங்கரங்கோயிலில் புற்று மண்ணே தானே வந்து அந்த இடத்துல வந்து பொங்கி வந்துக்கிட்டே இருக்கும். அதை கோமதி அம்மன் சங்கரநாராயணர் கோயிலில் வந்து அந்த பாம்பு புத்து மண்ணுன்னு இருக்கும். அவங்களே அந்த வெளியில் கடைகளில் வந்து பாம்பு புற்றோட மஞ்சள் கலந்து இந்த சாதாரணமாக நம்ம சந்தனம் பூசுகிற மாதிரி ஒரு ஒரு நீளமாக ஒரு கட்டி கொடுப்பாங்க. அதை நம்ம வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு தினசரி அதை பூசிட்டு போனோம்னு சொன்னால் எல்லா விஷயத்திலும் நம்ம வெற்றி அடைந்து கொண்டே இருப்போம். அப்போ நம்ம ஒரு காரிய சித்தி அடையணும் அப்படின்னா இந்த நாகத்தினுடைய அந்த புற்றுமண், ஏன்னா நாகம் குடியிருக்கிறதுனால அது நாக புற்றுமண்ணுன்னே சொல்லிக்கலாம், தப்பு இல்லை. அதனால் அந்த புற்றுமண்ணை எடுத்து நம்ம தினம் பூசிட்டு சாதாரணமாக சந்தனம் பூசுகிற மாதிரியே எடுத்து அதை உரசி பூசிட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கு எப்பயுமே எதிரிகளால் எந்த துன்பமும் வராது. நாம் என்ன நினச்சி வாழணும்னு நினைக்கிறோமோ அந்த வாழ்க்கை சிறப்பாக அமையும். இதை நீங்கள் தொடர்ந்து இந்த புற்றுமண்ணை பயன்படுத்தி பாருங்கள். இப்போ சங்கரன்கோயில் திருநெல்வேலி மாவட்டத்துக்காரங்கெல்லாம் பாருங்கள், எல்லாருமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா பெரும்பாலும் எல்லாருமே அந்த ச புற்று மண்ணை பூசிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி திருவிழா காலங்களில் சங்கரங்கோயிலில் வந்து ஒழுங்காக அந்த திருவிழா நடக்கிற காலங்களில் எல்லோரும் வந்து கூடி குடும்பத்தோடு வந்து வழிபாடு பண்ணிட்டு போவாங்க. அதனால் அந்த பகுதியில் இருக்கிறவங்க ஓரளவுக்கு நல்ல பண வசதி வள வளமான வாழ்க்கையெல்லாம் வாழ்கிறாங்க. அது மாதிரி நீங்களும் அந்த புற்று மண்ணை பூசி எல்லா விதமான வளங்களும் நலங்களும் பெற்று ரொம்ப சிறப்பாக இருங்க, நலமாக இருங்க. நீங்கள் பயன்படுத்தி பூசி வளமாக இருக்கிறது பத்தாதுன்னு உங்களை சார்ந்த நண்பர்களுக்கும் அந்த இந்த வீடியோவை காமிச்சு அதன் மூலமாக அவங்களும் பலன் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொடுங்க. நல்லதே நடக்கும், நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.